Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலராக மொறு மொறு மொறுன்னு மெதுவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எந்த பதனில் நம்ம மாவரைக்கிறது, அது கூட வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் ஒன்று சேர்க்க போகிறேன். அது என்ன பொருளுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி எண்ணெயும் ஒரு சொட்டு குடிக்காது, சாஃப்டாக இருக்கும், உள்ளே மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமை வருது இல்லையா, அதுக்கு நீங்கள் தளியல் போடுறப்ப இதே மாதிரி மெதுவடை சுட்டு செஞ்சு சாமி கும்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி குண்டு குண்டு மெதுவடை வரும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ப பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கினீங்கன்னா தான் என்னுடைய வீடியோக்குள்ளெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரநூறு கிராம் பிடிக்கிற இந்த மாகாணியில் ரெண்டு மாகாணி வெள்ளை முழு உளுந்து போட்டுக்கலாம்.
ஒரு கப்புக்கு ஒரு கைப்பிடி என்ற அளவுக்கு ப பச்சரிசி போட்டுங்க.
அப்போ தான் வடை முறுமுறுன்னு இருக்கும்.
ரெண்டாவது கைப்பிடி போட்டேன். இதை வந்து மூணு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல சில்லுனே இருக்கும். உளுந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதால ஊறாதுன்னு நினைக்காதீங்க, நல்லா ஊறிடும். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கிறப்ப எப்படி அரைக்கிறேன், எப்படி கலக்கிறேன்னு அந்த டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மூணு தடவை நான் கழுவிட்டு நாலாவது தடவை தண்ணி பிடிச்சி நான் வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, எப்படி நல்லா ஊறிடுது உளுந்து. இந்த தண்ணி இதை இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. இதை வந்து நம்ம இருத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கின்னு அந்த தண்ணி தான் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் லேசாக தெளித்து தான் நம்ம வந்து வடைக்கு இந்த உளுந்து அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மூணு பச்சை மிளகாவும் ஒரு இந்த அளவுக்கு இஞ்சியும் நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் உளுந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டு பிணையிறதா இருந்தால் பிணையலாம். அந்த மாதிரி பிணைஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து வாயில் அகப்பட்டுதுன்னா அதுக்கப்புறம் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் அரைச்சி போட்டுட்டிங்கன்னா அவங்க வயிற்றுக்கும் போய் சேரும். அதனால் வந்து நான் கிரைண்டரில் போட்டு இதை அரைச்சிட போகிறேன். கிரைண்டரில் நான் போட்டுக்கிறேன். ஒரே ஒரு கைப்பிடி அளவு உளுந்தையும் இதிலே போட்டுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம அரைக்க ஆரம்பிப்போம்.
வடைக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை வந்து அரைக்கிறப்பயே நீங்கள் போட்டு விட்டுடுங்க. மாவு அரைச்ச பிறகு நீங்கள் உப்பு போட்டு கலந்தீங்கன்னா கண்டிப்பாக நீத்து போயிடும். அதுக்கப்புறம் அரிசி மாவு போடணும், அப்புறம் அது கட்டி ஆகி போயிடுச்சுன்னு திருப்பி தண்ணி தெளிக்கணும். இதெல்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
வந்து நம்ம ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அரைச்ச பிறகு மீதி உளுந்தை போடலாம்.
இந்த அளவுக்கு பச்சை மிளகாவும் இஞ்சியும் மஞ்சிடுது. இப்போ மீதி இருக்கிற உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டி வச்சுருக்கிற உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிஷினை ஆன் பண்ணி விட்டு இருக்கிறேன். இது வந்து நானூறு கிராம் உளுந்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ அரைக்கிறப்பயே இப்போயே நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்காதீங்க, இருக்கிற தண்ணியிலே மஞ்சிக்கின்னு இருக்கட்டும்.
பத்து நிமிஷமாக உளுந்து வந்து அரைப்பட்டுக்கின்னு இருக்குது. பத்து நிமிஷம் கழித்து தான் நான் லேசாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து இந்த மாதிரி வழித்து விடுறேன். ஓரத்துலலாம் உளுந்து இருந்ததுன்னா நடுவில் வந்து சேர்ந்துக்கும்னு சொல்லிட்டு. ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிடாதீங்க. உளுந்து ரொம்ப நைஸாக அரைச்சாலும் எண்ணெய் குடிக்கும். லேசாக கொர கொரன்னு இருக்கிறப்பயே நம்ம நிறுத்திடணும். இருபது நிமிஷமாக உளுந்து வந்து அரைப்பட்டுக்கின்னு இருக்குது. இந்த அளவுக்கு வந்து அஞ்சுதுன்னா போதும். இப்போ நிறுத்திடலாம்.
மெதுவடையினுடைய மேல்புறம் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் கோல்டன் ப்ரௌன் கலராகவும் வர்றதுக்கு இந்த ஒரு பொருள் சேருங்க.
ஒரு டேபிள் ஸ்பூனு கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
இது வந்து உருளைக்கிழங்கு பவுடரு. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு இதில் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கா ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா ஆற வச்சுட்டு மசிச்சு சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இன்னொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் லேசாக இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சி விட்டுக்கங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா இதில் சேர்த்துக்கலாம். வந்து இதை சேர்த்துக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா ஒரு ஒரு பஞ்ச் அளவுக்கு நான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். என்னடா இது மசால் வடைக்கு தானே புதினா போடுவாங்கன்னு நினைக்கலாம். மசால் வடைக்கு போடலாம். வந்து மெது வடைக்கும் நீங்கள் புதினா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புதினா கொத்தமல்லி போடுறாப்புலேயே நல்ல ஒரு கத்த அளவுக்கு எந்த அரைக்கீரையோ சிறுகீரையோ மெயினாக அரைக்கீரை சிறுகீரை தண்டுக்கீரை போட்டால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிடாத கீரைங்க ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் இந்த இதுலேயே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
மெதுவடையில் புதினா போட்டு செஞ்சு பாருங்களேன். கொஞ்சம் நிறையாவே புதினா போடுங்க. எப்போ நீங்கள் மெதுவடை செஞ்சாலும் இந்த மாதிரி புதினா சேர்த்து தான் செய்வீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மெது
உளுந்தை வந்து எப்படி நம்ம பீட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி நம்ம அடித்து கலக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வடை எண்ணெய் குடிக்காமல் வரும். அதே டைமில் நல்லா பொங்கி இருக்கும் மாவு, சாஃப்டாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும், மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இந்த உளுந்தை வந்து அடித்து கலக்கிறதுல தான் இருக்குது உங்களுக்கு வடை நல்லா வர்றது. இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு பிகினர்ஸுக்கு மெயினாக நான் சொல்கிறேன். பெரியவங்களுக்கு முக்கால்வாசி தெரிஞ்சு இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் விடாமல் நல்லா கலந்து விடுங்க. பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்களேன் உளுந்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடேறிடுது. இப்போ இந்த மாவு வந்து நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்களேன். மாவு வந்து நீங்கள் இப்படி எடுத்துங்க. லேசாக தண்ணியை வந்து கையில் தொட்டுட்டு இப்படி நல்லா நீங்கள் எடுத்துட்டு ஒரே கையிலேயே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு லேசாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஹோல் போட்டுங்க. போட்டுட்டு எண்ணெயில் இப்படி எடுத்துன்னு வந்து இது இப்படி லேசாக விட்டிங்கனாலே உங்களுக்கு இறங்கி போயிடும். கையை ஈரப்படுத்தி ஈரப்படுத்தி மாவை இந்த மாதிரி எடுத்து இப்படி லேசாக ஒரு குழி போட்டு இப்படி எண்ணெயில் இப்படி விட்டுடணும். பத்திரம், ஏன்னா வந்து எண்ணெய் வந்து கையில் பட்டுடக்கூடாது. அம்மா சொன்னாங்களேன்னு கையை வந்து எண்ணெயில் விட்டுட போறீங்க. நான் சொன்ன மாதிரியே எல்லா டிப்ஸையும் ட்ரிக்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா வரும் வடை.
அந்த பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஃபோர்க்கு யூஸ் பண்ணி நீங்கள் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா வடை வந்து உடையாது. இப்போ வந்து நம்ம ஜல்லிக்கரண்டியில் வடையெல்லாம் எடுத்துடலாம். எண்ணெயே குடிக்காமல் நல்லா மொறு மொறு மொறுன்னு வெந்திருக்குது பாருங்களேன். மொத்தமே ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வேகிறதுக்கு.
இதே மாதிரியே இன்னொரு ஈடு போட்டுக்கலாம்.
செகண்ட் பேட்ச் வடையும் அதே மாதிரி நான் தட்டி போட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்க போகிறேன். செகண்ட் பேட்ச் வடை கூட நல்லா வெந்துடுது கிறிஸ்பியாக. இப்போ எடுத்துடலாம். தங்கம் மாதிரி தக தக தகன்னு ஜொலிக்குதுன்னு பாருங்களேன், அந்த கலரில் இருக்குது. இந்த மாதிரி கலர் வர்றதுக்கு நம்ம உளுத்த மாவு கூட கடலை மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டதால தான் இந்த கலர் வந்திருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உருளைக்கிழங்கு பவுடர் போட்டதால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் எண்ணெய் குடிக்காத மொறு மொறு மெதுவடை சுடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என் Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.